Hi hello welcome to Darshan Cars இப்போ நம்ம தர்ஷன் கார்ஸில் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் லீனியா அதாவது ஃபியட் லீனியா எமோஷனல் வேரியண்ட்டுங்க வண்டி வந்து ஒரு நல்ல செடன் டைப் கார் தாங்க இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி அஞ்சு சொல்கிறாங்க ஒரு செடன் டைப் கார் லோ பட்ஜெட்டில் எடுக்கணும் அப்படின்றப்ப தாராளமாக இது நம்ம இந்த வண்டியை செலக்ட் பண்ணலாம் இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஏழு அதாவது கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு தொண்ணூறாயிரம் கிலோமீட்டரும் ப்ராப்பராக சர்வீஸ் டன் பண்ணிக்கிறாங்க எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை வண்டியில் சின்ன ஸ்கிராச்சஸ் டென்ட்ஸ் எதுவுமே கிடையாதுங்க ஸோ வண்டி ஒரு அருமையான வண்டி உங்களுக்கு செடன் டைப் தாராளமாக எடுக்கலாம் ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாங்க டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டியூல் ஏர்பேக்ஸ் இருக்குங்க ரெண்டு ஏர்பேக் இருக்குது சேஃப்டிக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த மாதிரி வண்டி கண்டிப்பாக எங்கேயுமே வராதுங்க இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஸோ செடன் டைப் கார் எடுக்கிறவங்க தாராளமாக இது ப்ரிஃபர் பண்ணி வாங்க ரேட் நம்ம நெகோஷியபிள் தாங்க த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் சொல்கிறாங்க நெகோஷியபிள் தான் அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடல் அப்படி sorry two thousand thirteen model அப்படின்றனால லோன் ஆப்ஷன்ஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க up to seventy to eighty percentage வரைக்கும் லோன் பண்ணலாம் தாராளமாக வாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா தாருங்க தார் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஒன்பதாவது மாதம் மாடலுங்க அஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி ஏழு அதாவது ஈரோடு சாரி கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தார் எல்எக்ஸ்டி வேரியண்ட்டுங்க four X four four X four four seater வேரியண்ட்டுங்க இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு தொண்ணூறு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு வித் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பர் தான் double five double seven eighteen point nine asking ப்ரைஸுங்க இதனோட இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸோ நமக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து up to seventy to ninety percentage வரைக்கும் கூட லோன் பண்ணிக்கலாங்க நீங்கள் ப்ராப்பர் ஒரு ஐடி ஹோல்டராக இருந்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கூட தாராளமாக லோன் பண்ணிக்கலாம் இதனோட ஃபீச்சர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸ் ரெண்டு வந்துருங்க ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக்ஸ் ரெண்டு வந்துடும் பேக் கேமரா ஆப்ஷன்ஸ் வந்துருங்க ரிவர்ஸ் கேமரா ஆப்ஷன்ஸ் வந்துடும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க இன்சூரன்ஸும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது எல்லாமே லைவ்ல தான் இருக்குங்க இது ஒரு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை ஃபோர் எக்ஸ் ஃபோர் வண்டி அதாவது four X four cross four வண்டி வேணும் வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த கார் எடுக்கலாம் எயிட்டீன் பாயிண்ட் நைன் தான் சொல்கிறாங்க நெகோஷியபிள் தாங்க வாங்க பேசிக்கலாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி டொயோட்டோ இனோவாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் we வேரியண்ட்டுங்க இது வந்து உங்களுக்கு ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க டிஎன் முப்பத்தி ஒன்பது திருப்பூர் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க அஹ் இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறே முக்கால் தாங்க சொல்கிறாங்க ப்ரைஸ் நெகோஷியபிள் தான் இது இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க இதனோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர்பேக்ஸ் இருக்குங்க ஏபிஎஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க அலாய் வீல் கிடையாதுங்க இனோவா எடுக்கணும் பட் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் இனோவா வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம் சென்னை நம்பர் இல்லைங்க வெறும் டிஎன் முப்பத்தி ஒம்பது திருப்பூர் நம்பர் தான் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க ரெண்டு ஓனர்ஷிப்புங்க ஒரு லட்சத்தி எண்பது எண்பத்தாயிரம் கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இங்கே இருக்குது லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு இனோவா வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. விடிஐ ஆப்ஷனல் வேரியன்ட், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வெளியே தான் பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப ப பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு ப்ரா இதுவும் டென்ட்ஸும் இல்லை, ஸ்க்ராச்சஸ் அண்ட் டென்ட்ஸ் எதுவுமே இல்லை. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படின்றனால நம்ம லோன் இதுக்கும் ப்ரொவைட் பண்ணிக்கலாங்க. வெளியில் பேங்க்லேயே போட்டுக்கலாம். உங்களுக்கு up to seventy to ninety percentage வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஏர் பேக்ஸ் ரெண்டு இருக்குது. ஏசி உங்களுக்கு பக்காவான கண்டிஷன்ஸில் இருக்குங்க. மோட்டரைஸ்டு மிரர் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் ஆப்ஷன் போட்டிருக்காங்க. சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே புதுசு போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்விஃப்ட் வண்டி வாங்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த வண்டி வாங்கலாங்க.